Cinema Fantasy நேரிலிருந்து நான் சினிமா ஃபேண்டசிக்காக நான் என்னுடைய யூடியூப்புக்காக உங்களுடைய Chennai Masala Restaurant interview எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். உங்களுடைய ரெஸ்டாரண்ட்டை பற்றி நீங்கள் ரெண்டு மூணு வார்த்தைகள் சொன்னீங்கன்னா என்னுடைய சேனலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Cinema Fantasy நேயர்களுக்கு வணக்கம். சென்னை மசாலா அப்படிங்கிறது வந்து போர்ட்லாண்ட் பக்கத்தில் ஒரிகன்கிற இடத்துல ஹீல்ஸ்புரோவில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமாக ரெஸ்டாரண்ட் நடத்தி வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவங்களோட குவாலிட்டி, அவங்களோட ரெஸ்டாரண்ட்டுடைய தரம், அவங்க சுவை எல்லாமே வந்து அக்காட்ட இப்போ பகிர்ந்துக்க போகிறோம். ஸோ இதை பற்றி என்னங்கிறத நம்ம அக்காட்ட இதை பற்றி கேட்போம். சில கொஸ்டின்ஸுக்கு அக்கா சொல்லுவாங்க. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் சென்னை மசாலா போர்ட்லேண்ட் பக்கத்தில் ஒரேகன்கிற இடத்துல ஹில்ஸ்புரோவில் நீங்கள் உங்கள் ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இது எத்தனை வருஷமாக இந்த சென்னை மசாலா ரெஸ்டாரண்ட் நடத்திக்கிட்டு இருக்கீங்க?
18 வருஷம் முடிஞ்சிடுச்சு. இது 19வது வருஷம் ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்கேன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த 18 வருஷமா உள்ள கஸ்டமர்ஸ் வந்துட்டு கன்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னும் பிஸ்னஸ் டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டிஷ்ஷெல்லாம் நீங்கள் வந்து மேக் பண்ணி பெரிய பெரிய செஃப்புகள்லாம் இந்தியாவிலேருந்து வரவழைச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதுலேருந்து வந்து என்ன குவான்டிட்டி எப்படிக்கா நீங்கள் கொடுக்குறீங்க, என்ன மாதிரி கொடுக்குறீங்க? இந்த ஏரியாவில் தமிழர்கள் இருக்காங்களா?
தமிழ் நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து இந்த வருஷத்துக்கு 31 வருஷம் ஆயிடுச்சு இந்த ஊருக்கு வந்து, போர்ட்லேண்ட் ஆரிகனுக்கு வந்ததை விட இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ ஒரு தமிழ் மன்றத்திலே ஒரு சாதாரணமாக ஒரு 1000 பேர் மினிமம் வர அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம், வெறும் தமிழ் குடும்பமே. ஸோ ஓரளவுக்கு இருக்கிறாங்க. நம்ம ரொம்ப ஃபேமஸ் நம்மளுடைய ரெஸ்டாரண்ட்ல என்னன்னா தோசை. தோசை தான். 18 வகையான தோசை வச்சுருக்கோம். சிக்கன் டிக்கா தோசால ஆரம்பிச்சு சோலே தோசா, ஸ்பினிச் மசாலா தோசா, ரவா தோசை ரொம்ப பாப்புலர். இந்தியாவில் சாப்பிட்றத விட எங்களுது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குன்னு எல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி ஃபேமிலி தோசான்னு ஒன்று வச்சுருக்கோம். அது ஒரு 3 அடி தோசை ஒன்று வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் வச்சு ஓரளவுக்கு 18 வருஷமாக, கோவிடுக்கு முன்னாடி நாங்கள் தான் best Indian restaurant, best Indian buffet எல்லாம் இருந்துச்சு. கோவிடுக்கு அப்புறம் திங்ஸ் சேஞ்ச்டு கொஞ்சம். எல்லாருமே இன்னும் பஃபேலாம் இங்கே கவர்னர் வேணான்னு சொன்னாங்க. அதுலேருந்து அப்படியே நிறுத்தி இப்போ காம்போ அந்த மாதிரி போடுறோம். வீக்கெண்ட் இன்னும் வீக் டேல தான் மோஸ்ட் காம்போ, வீக்கெண்ட்ஸில் ஆல காட்டினே நான் வச்சுக்கிட்டேன். ஸோ பல வருஷமாக நான் பார்த்ததுலேருந்து நிறைய பேர் பேச்சுலர்ஸாக வந்து கல்யாணம் ஆகி குழந்தை ப்ளஸ் இப்போ பெரிய ஹை ஸ்கூல் அந்த அளவுக்கு வளர்ந்து தெரிகிற அளவுக்கு கம்யூனிட்டியில் எல்லாருமே ஒரு அளவுக்கு தெரியும். யா.
ஓகே, ரொம்ப சந்தோஷங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து வெஜிடேரியன் மட்டுமா இல்லை நான் வெஜிடேரியன் சேர்ந்து செய்கிறீங்களா? நான் வெஜிடேரியன் என்ன பண்ணுறீங்க?
நான் வெஜிடேரியனும் சேர்ந்து செஞ்சாதான் இந்த ஊரில் பிஸ்னஸ் பண்ண முடியும். ஏன்னா அது முக்கியம் வெள்ளைக்காரவங்களுக்கெல்லாம், அது மாதிரி மற்றவங்களான்னு. பட் தோசை ரொம்ப இப்போ தான் பாப்புலர் ஆயிருக்கு. நம்ம இதில் வந்து நிறைய ரைட்டப்ஸ் வந்து தோசையில் தான் நம்மளது இருக்குது, ரொம்ப ஃபேமஸ் ஆகுனது நம்ம. பட் நான் வெஜிடேரியனில் சிக்கன் டிக்கா மசாலா, நார்த் இந்தியன் டிஷ்ஷஸும் இருக்குது, சவுத் இந்தியன் டிஷ்ஷஸும் இருக்குது. லாம் சுக்கா, செட்டிநாட் சிக்கன்லாம் வச்சுருக்கோம். அதேமாதிரி செட்டிநாட் வெஜ் கறி அந்த மாதிரியும் இருக்குது. வெஜிடேரியன் தோசஸும் ஸ்பெஷாலிட்டிஸ் எல்லாம் வச்சுருக்கோம், காரைக்குடி தோசை அந்த மாதிரி. So but non veg and vegetarian தான் நம்மளது.
ஓகே, இது மட்டும் நீங்கள் பண்ணுறீங்களா இல்லை வந்து லிக்கோர் வந்துட்டு பீர் வகைகள், ஆல்கஹால் வகைகள் அப்படி எதுவும் நீங்கள் சேர்ந்து?
ஸோ வைன் அண்ட் பியர் இருக்குது, இந்தியன் பியர்ஸ் இருக்குது. ஆன் the டேப்பில் ஒரு 4 வெரைட்டி ஆஃப் பியர்ஸ் வச்சுருக்குறோம். மேங்கோ லஸ்ஸி, சால் லஸ்ஸி, ப்ளஸ் நம்ம வந்து ட்ரிங்க்ஸ் லைக் கோக், ஸ்ப்ரைட் அதுவும் இருக்குது. ஸோ அது.
இப்போ வந்து இப்போ உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வந்துட்டு சென்னை மசாலா நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட்டில் மட்டும் வந்து ஒன்லி கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் தான் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை ஈவெண்ட் ப்ரோக்ராம் என்னென்ன ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கீங்க வெளியில் உங்களுக்கு?
ஸோ நாங்கள் அஃப்கோர்ஸ் எல்லோரும் டைனிங் இது இருக்குது. அதை தவிர வந்து நம்ம கல்யாணங்கள், பர்த்டே பார்ட்டிஸு, ஈவன் சில டைம் கெட் டுகெதர்ஸ், எல்லோரும் கொடைக்கானலில் வாழ்ந்த பழைய அமெரிக்கன்ஸ் அவங்கெல்லாம் போனவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய என்ன ரீயூனியனு, அதுமாதிரி ஒரு 2-3 காலேஜ் ரீயூனியன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறோம் அதுன்னு. பட் கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இப்போ போர்ட்லேண்ட் டெஸ்டினேஷன் வெட்டிங்ஸ்க்கு வந்துருச்சு. அதனால எல்லா வெட்டிங் பிளானர்ஸ்க்கும் என்ன நல்லா தெரியும். நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட்லேருந்து குவாலிட்டியாகவும் வரும், ஆன் டைம் கொண்டு போயிடுவோம், ப்ளஸ் வந்து என்ன குவாலிட்டியும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நம்மளுக்கு ஒரு ரொம்ப நல்ல பேர். ஸோ அதனால கேட்ரிங்ஸ்லாம் நல்லா பண்ணுறோம். நிறைய நல்ல என்ன சின்னதாக இருந்தாலும் ஒரு 1000 பீப்புள் வரைக்கும் தமிழ் மன்றத்தில் நம்ம இலை சாப்பாடுலாம் பண்ணியிருக்கிறோம். ஸோ வச்சு உட்கார வச்சு நம்ம ஊர் மாதிரி பண்ணியிருக்கிறோம்.
எல்லாம் பண்ணியிருக்கீங்க. பர்த்டே ஃபங்க்ஷனு, ஈவெண்ட் ப்ரோக்ராம் எல்லாம், சபா நிகழ்ச்சிகள் எல்லாமே கேட்ரிங் பண்ணுறீங்க.
ம் ஆமாம், எல்லாம் ஓரளவுக்கு பாப்புலரான நம்ம ரெஸ்டாரண்ட்.
கேட்ரிங்ல கலந்து பண்ணுறீங்க, வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் கலந்து எல்லாம் பண்ணுறீங்க.
ரெண்டும் தான். என்ன கேட்குறாங்களோ என்ன மெனுவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டு நிறைய வெட்டிங்ஸ் இந்த 18 வருஷத்தில் நிறைய வெட்டிங் கேட்ரிங்ஸ் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே, இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா கூட அண்ணன் யாரு அப்படி கூட ஹஸ்பண்ட் அவங்க என்ன மாதிரி இருக்காங்க, அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்களா?
<laughs> ஆமாம், அண்ணனும் நானும் தான் செய்கிறோம். பார்ட்னர்ஸ் யாரும் கிடையாது. அண்ணன் தான் என்னுடைய பார்ட்னர். ரியல் லைஃப்பில் அவங்க 37 வருஷம் முடிச்சாச்சு. இந்த ரெஸ்டாரண்ட் படி அவங்கள தான் என்னோட இருக்கிறாங்க. அவங்கள இன்ட்ரடியூஸ், அவங்க இன்டெல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால மோஸ்ட்லி நான் தான் எல்லாமே பார்த்துக்கிட்டேன்.
ஓகே, உங்க ரெஸ்டாரண்ட்டுடைய ஹவர்ஸ் எப்படிக்கா நீங்க வந்து கொடுக்குறீங்க? காலையில ஓப்பன் பண்ணி என்ன மாதிரி ஹவர்ஸ் நீங்க?
11:30 to 2 வந்து லன்ச் டைமு.
ஆ
அதில் வீக் டேஸில் காம்போ இருக்குது. Evening dinner 5:30 to 9:30 à la carte தான்.
okay.
Mondays நம்ம closed. So 6 days open.
Oh, Monday close. Okay, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. என்னுடைய சினிமா ஃபேண்டசிக்காக நீங்கள் வந்து உங்களை இன்டர்வியூ பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இவ்வளோ தூரம் நான் வந்து உங்களை இன்டர்வியூ எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப தேங்க்ஸ்க்கா, நன்றி.